உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தி சமையல் பார்க்கலாம். இது வந்து கருப்பு கவுனி அரிசியில் இட்லி மாவு அரைச்சிருக்கேன். ரெண்டு பங்கு கருப்பு கவுனி அரிசி, ஒரு பங்கு இட்லி அரிசி, ஒரு பங்கு பச்சரிசி, ஒரு பங்கு உளுந்து. உளுந்து தனியாக வேணும்னாலும் ஊற வச்சுக்கலாம், இல்லை ஒன்றா வேணும்னாலும் ஊற வச்சு மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். நல்லாயிருக்கும். இந்து உப்பு பயன்படுத்திக்கிறேன். நம்ம சாதாரண உப்பு நான் பயன்படுத்துறது இல்லை இப்போ. இது சுவையும் நல்லது, ஹெல்த்தியும் நல்லாயிருக்கும். சுவையில் எந்த மாற்றமும் இருக்காது. இப்போ நம்ம இட்லி தட்டில் மாவு ஊற்றி வச்சிடலாம். இது மாவு வந்து நைட்டு அரைச்சி ஃபுல்லாக புளிச்சிருக்குது. காலையில் இப்போ நான் வந்து இட்லி தட்டில் இட்லி ஊற்றுறேன். நம்ம இட்லி வந்து மாவு என்ன தான் நல்லா அரைச்சாலும் இது வந்து சாஃப்டாக இல்லை, இட்லி வந்து நல்லா புஸ்ஸுன்னு இல்லாமல் சப்ப சப்பையாக வருதுன்னா அதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடான பிறகு, அது ஒரு கொதி வந்த பிறகு இட்லி ஊற்றி வச்சோம்னா இட்லி நல்லா கேக்கு மாதிரி புஸ்ஸுன்னு இருக்கும். நம்ம அதே தண்ணியை உடனே வச்சுட்டு இட்லி தட்டில் அப்படியே ஊற்றி வச்சோம்னா அந்த அளவுக்கு உப்பி வராது இட்லி. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம உளுந்தை முன்னாடியே ஊற வச்சுட்டு அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சும் அரைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உளுந்து ஊற வைக்கும்போது ஒரு வந்து ஆமணக்கு கொட்டை ஒன்று சின்னதாக போட்டு அரைச்சா அதுவுமே உளுந்து கம்மியாக இருந்தாலுமே இட்லி நல்லா புஸ்ஸுன்னு இருக்கும். இது மாதிரி இந்த டிப்ஸுங்களை பயன்படுத்தியும் நீங்கள் பயன்படுத்தி மாவு அரைச்சி கருப்பு கவுனி இட்லி சுட்டு சாப்பிட்லாம். இது வந்து நம்ம சைட் டிஷ் எதுவாக இருந்தாலும் வச்சு சாப்பிடலாம். இதையே இன்னொரு வெரைட்டி இட்லி வந்து பொடி பொடியாக இந்த மாதிரி சின்ன சைஸில் கட் பண்ணி இதை உப்புமா மாதிரி செஞ்சுருக்கேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுந்து போட்டு தாளிச்சிட்டு அதில் வந்து புதினா கொத்தமல்லி போட்டுட்டு இட்லி பொடி போட்டு பெரட்டி எடுத்திருக்கேன். இது நல்ல சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து பாதி அளவு நம்ம பயன்படுத்துகிற எண்ணெயில் பாதி தேங்காய் எண்ணெய், பாதி கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் திருகல் போட்டுடுறேன். தேங்காய் திருகல் போட்டு இது மாதிரி நம்ம நல்லா கிளறி விட்டு சாப்பிட்டா எந்த சைட் டிஷ்ஷுமே வேண்டாம் இதுக்கு. ரொம்ப சுவையாக இருக்கும். இதை சாயந்தரம் ஸ்நாக்ஸ் மாதிரி கூடி சாப்பிடலாம். காலையில் இட்லி செஞ்சு மீந்து போயிடுச்சுன்னா அதை குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போதோ இல்லை ஆஃபீஸ் விட்டு வரும்போதோ இதை வந்து ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது சுகரையை கம்மி பண்ணும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாக இருக்கும். சிறுதானிய மாதிரி இதுவும் ரொம்ப ஆரோக்கியமான நம்மளுடைய பாரம்பரிய அரிசி. இதை பயன்படுத்தலாம். பல வகையில் பயன்படுத்தியிருக்கோம். நம்ம வீடியோவே வந்து கொழுக்கட்டை, புட்டு, இது மாதிரி தோசை இதெல்லாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து இட்லியும் பொடி இட்லியும் செஞ்சுருக்கோம். இதையுமே செஞ்சு பாருங்கள். சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனியும் நம்ம வர பகுதியில் வந்துட்டு நம்ம கருப்பு கவுனியை வச்சு பலவிதமான உணவுகளை செஞ்சு காட்டுறேன். அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இது மிகவும் சுவையானது. ஒரே மாவில் வந்து தோசையும் ஊற்றிக்கலாம், இட்லி செஞ்சுக்கலாம், பொடி இட்லி செஞ்சுக்கலாம். இதை உப்புமாவா மாதிரியும் செய்யலாம். அதாவது இட்லியை உதுத்து விட்டு நம்ம செய்வோம், அந்த மாதிரி ஒரே மாவில் நாலு வெரைட்டி செய்யலாம். செஞ்சு பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் ஹேமலதா அசோக்குமார்.